நேயர்களே, இன்றைக்கி நான் உங்களை Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. 1440 சதுரடி வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க நம்ம ஈரோடு மாவட்டத்தில். அந்த நிலத்தை பற்றி தாங்க இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த நிலத்தை பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த நிலம் எங்கே இருக்குன்னு பார்த்துருவாங்க. ஈரோடு மாவட்டத்தில்ங்க கவுந்தப்பாடியிலேருந்து கோபி போகிற வழியில் அய்யம்பாளையம் பிரிவு பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த வீட்டு மனை அமைஞ்சிருக்கு. 23 அடி ரோடு பேஸுங்க. 30க்கு 48ங்கிற அளவில் இந்த வீட்டு மனை அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் 1440 சதுரடி அளவுங்க. 3.30 சென்ட்டு வருங்க கிட்டத்தட்ட. தெற்கு பார்த்த இடம்ங்க அது. ரொம்ப அருமையான பாதுகாப்பான ஏரியாவில் தாங்க வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. சுற்றியும் எல்லாம் வீடுங்க தாங்க இருக்குது. பஸ் ஸ்டாப்பும் கிட்ட தாங்க. எல்லா வசதிகளும் இருக்கிற ஏரியாவில் தாங்க வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. இங்கே ஒரு சென்ட்டோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 5.5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. உங்களுக்கு இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொலி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.